நமஸ்காரம். நான் கணேஷ் குருக்கள், pondicherry யிலிருந்து பேட்டையான் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத சிவசடையப்பர் சுவாமி ஆலயத்திலிருந்து பேசுகிறேன். puducherry யிலே வேதபுரி என்னும் சொல்லக்கூடிய ஒரு பழமையான பெயர் உண்டு puducherry க்கு. ஏன்னு சொன்னால் நிறைய வேத மந்திரங்கள் முழங்க சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்து வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது இந்த சித்தர் பீடம். அந்த வகையிலே இந்த puducherry யிலே சிவசடையப்பர சுவாமிகள் சித்தர் பீடமாக அமைந்து பல ஆண்டுகளாக இங்கே பல சித்துக்கள் எல்லாம் செய்து இறைவனோடு ஒன்றி கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளாக இந்த ஆலயத்திலிருந்து சுவாமி எல்லாருக்கும் அருள் புரிந்து வருகிறார். புதுவையிலே பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிவாலயம் இந்த சிவசடையப்பர சுவாமி ஆலயம். இரண்டு கிராமங்களுக்கும் குலதெய்வமாக இருக்கக்கூடியவர். பொதுவாக சித்தர் பீடம்னு சொன்னாலே சித்தர்கள் கோவில் சிவனோடு இருக்கும், அவ்வளோதான். குலதெய்வமாக இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரே ஒரு சித்தர் ஆலயம் இந்த ஊரில் மட்டும்தான், அது வேற எங்கேயுமே கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கிராமம், குண்டுபாளையம், கவுண்டம்பாளையம் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிராமங்களுக்கும் இது குலதெய்வமாக இருக்கிறது. ஆடி மாதம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பார்த்திங்கன்னா இங்கே முடி இறக்குதல், பொங்கல் இடுதல் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே நிறைய நடைபெற்று இன்னமும் நடக்குது. ஆடி மாதம் அவங்க ஊரில் திருவிழா பண்ணும்போது நம்ம ஊர் இந்த சிவசடையப்பர் கோவிலில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து விட்டு தான் அவர்கள் ஊரிலே போய் அந்த திருவிழாக்களை எல்லாம் செய்வார்கள். அப்படிப்பட்ட வந்தது சுவாமிகிட்ட பிரார்த்தனை செய்து ஒரு தீபம் ஏற்றி திங்கள் கிழமையிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் 11 திங்கள் கிழமைக்குள்ளாக அந்த காரியத்தை சிறப்பாக நடத்தி தருவார் என்றது மிகப்பெரிய ஒரு ஐதீகம். அந்த வகையிலே ஏற்கனவே அந்த கோவில் சிறியதாக இருந்தது. இப்போது மிகவும் பெரிதுபடுத்தி பிப்ரவரி 3ஆம் தேதி சிறப்பாக மிகப்பெரிய கொடிமரம் எல்லாம் ஸ்தாபகம் செய்து அஷ்டபந்தன ரஜதபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அனுதினமும் பக்தர்கள் கூட்டம் நிறைய ஏற்பட்டு இருக்கிறது. மகா சிவராத்திரி போன்ற விழாக்கள் எல்லாம் மிக விமரிசையாக இந்த ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. தெற்கு நோக்கிய சிவாலயமாக இருப்பதால் நிறைய பரிகார க்ஷேத்திரமாகவும் நிறைய வேண்டுவனையற்றெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக. ஏன்னா சுவாமிக்கு 5 முகம், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய 5 முகத்திலே சுவாமிக்கு தட்சிணம் என்று சொல்லக்கூடிய தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய முகத்தில் விஷ ஜந்துக்கள் எல்லாம் ஜீவனாம்சம் செய்கிறது.
தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய சுவாமிக்கு மாத்திரம்தான் தாடி மீசையெல்லாம் இருக்கும். ஆகையினால இந்த தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய முகமாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு மிகவும் மூர்த்திகரம் அதிகமாக இருப்பதால் சுவாமி கேட்டதை கேட்ட மாத்திரத்திலே அந்த காரியங்களை எல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறார். இந்த சுவாமிக்கு சிவசடையப்பர் சுவாமி அப்படின்ற பெயர் வர காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமியோட அமைப்பு பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் ஜடாமுடியானது இருக்கும். ஜடாமுடி வந்து சுவாமிக்கு மார்பு பகுதியை தாண்டி நிறைய இருக்கும். அந்த சுவாமி அவரது அமைப்பாகவே இயற்கையாக தோன்றின உருவம் தான் இது. சுயம்பு மூர்த்தியாக இந்த இடத்துல அந்த சுவாமியை வச்சுருக்கோம். இந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று இல்லை, 300 வருடங்களுக்கு முன்பாக இங்கே இருந்ததாக இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் முன்னோர்கள் எல்லாருமே சொல்வார்கள். அவர்கள் வம்சா வழியாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பாரம்பரியவர்களும் அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இங்கே வந்து இத்தனை வருஷமாக சுவாமி இருக்கா, இங்கே தான் எல்லாரும் குலதெய்வத்துக்கு பொங்கல் வழிபாடு ஏற்பட்டதெல்லாம் ஒரு 3 தலைமுறைகளுக்கு மேலாக இங்கே நடைபெற்று வருகிறது. அதனால தான் சுவாமிக்கு சிவ சடையப்பர், ஏன்னா சடையோடு கூடி இருக்கிறதுனால சிவனோடு சேர்ந்து இருக்கிறதுனால இவருக்கு சிவ சடையப்பர் அப்படின்னுங்கிற பேரானது ஏற்பட்டது. இந்த நாமதேயம் ஊர் உலகம் முழுவதுமாக கூகுளில் நீங்கள் கோவில் பேரை போட்டாலே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எந்த இடத்துல எந்த ஏரியாவில் இருக்குங்கிறத லொக்கேஷன் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேக தேதி வந்து 3/2/2025 ஆண்டு மிகச்சிறப்பாக காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக மிகச்சிறப்பாக அந்த கும்பாபிஷேக ஆண்டு சிறப்பாக நடைபெற்றது. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பரிவாரமாக கிழக்கு நோக்கி ஸ்ரீ பிரசன்ன விநாயக பெருமான், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், துர்கா பரமேஸ்வரி, விஷ்ணு துர்கைன்னு சொல்லுவாங்க, ஸ்ரீதேவி பூதேவி சமேதாஜ அழகிய மணவாளன் என்று சொல்லக்கூடிய வரதராஜ பெருமாள், சோமாஸ்கந்தமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், தனியம்பாள் என்று சொல்லக்கூடிய அம்பிகை, அப்புறம் நவக்கிரகங்கள், நடராஜர், சிவகாமி அம்பிகா, மாணிக்கவாசகர் உடனுறையாக இருக்கக்கூடிய சுவாமிகள், அப்புறம் சப்தமாதா பிராம்ஹி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என்று சொல்லக்கூடிய சப்தமாதர்கள், பைரவர், நால்வர், சூரியன், சந்திரன், கொடிமரம், துவார கணபதி, துவார முருகன், நந்தி பலிபிடத்தோடு இந்த ஆலயம் மிகச் சிறப்புற்று விளங்குகிறது. ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா பௌர்ணமி, பிரதோஷம், கிருத்திகை, சங்கடஹர சதுர்த்தி, அஷ்டமி ஆகிய நாட்களிலே இங்கே மிகச் சிறப்பாக விசேஷ பூஜைகள் அனைத்தும் நடைபெறும். இது இல்லாமல் சித்திரை மாதத்திலே சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம், வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம் ஆகிய பூஜைகளும், ஆடி மாதத்திலே ஆடி பூர உற்சவங்கள், ஆடி வெள்ளி, தை வெள்ளியில மிகச் சிறப்பான அபிஷேக பூஜைகள், குலதெய்வ வழிபாடு, மார்கழி மாதம் முழுவதும் காலையில் 4 மணிக்கு திருப்பக்ஷி பூஜையானது நடைபெறுகிறது. தை மாதத்திலே தைப்பூசம் இங்கே விமரிசையாக அன்னதானத்தோடு முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறும். மாசி மகம் அந்த உற்சவம் உண்டு. பங்குனி உத்தரம் ஆகிய விழாக்களும் நடைபெறுகிறது. அனைத்து மாதங்களும் பிரதி மாதம் 2 பெரிய விழாக்களும் மாதந்தோறும் 6 வழிபாடும் சிறப்பாக இங்கே நடைபெறுகிறது. அனுதினமும் நீங்களும் வாருங்கள், தரிசனம் செய்யுங்கள். அருள்மிகு சிவசடையப்பர் சுவாமி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Pondi podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.